வரும்பொழுது இங்கே பார்த்தோம்னா ராமன் வந்து இப்படி சோகமாக இருக்கும் பொழுது டக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லுவார். கண்டனன் கற்பினு கரசியை கண்களால் அப்படிங்கிற மாதிரி கம்பர் அழகாக வர்ணிச்சிருப்பார். முதல்ல ஆஞ்சநேய சுவாமி இலங்கைக்கு எப்படி போறதுன்னு தெரியாம நிற்கும் பொழுது ராமநாமத்தை ஜபிக்கிறார். அந்த இடத்திலே உடல் பலம் என்பது கிடைக்கிறது. நல்ல பலசாலியாக அப்படியே ஒரு விஸ்வரூப ஆஞ்சநேயராக பறந்து செல்கிறார். ஆன்ம பலம் என்பது கிடைக்கும், உடல் பலம் என்பது கிடைக்கும். இது போக அந்த என்ன சொல்லலாம், புத்தி கூர்மை அப்படின்னு சொல்றா இல்லையா, அது நிச்சயமாக வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, sundarakandam parayanam செய்வதால் என்ன விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அதாவது ராமாயணம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுதே அது ராமனினுடைய புகழ் பாடக்கூடிய ஒரு காவியம். அந்த ராமாயணத்திலே இருக்கக்கூடிய ஆறு காண்டங்களிலே ஐந்தாவதாக வரக்கூடிய இந்த sundarakandam பார்த்தோம்னா முழுக்க முழுக்க ஹனுமனினுடைய வீர தீர பராக்கிரமங்களை பற்றி பேசுவதாகவே அமையும். இந்த சுந்தரகாண்டத்துல பார்த்தோம்னா இதுல ராமனை விட அந்த ராம நாமத்திற்கு எத்தனை மகிமை அப்படிங்கிறத சொல்லியிருப்பா. முழுக்க முழுக்க அந்த ஆஞ்சநேய சுவாமியினுடைய பராக்கிரமங்கள் மட்டுமே நிறைந்ததாக இருக்கும். அதுவும் எப்படின்னு பார்த்தோம்னா அந்த சுந்தரகாண்டத்தினுடைய இந்த சூழலை அப்படியே யோசிச்சு பாருங்களேன். ஹனுமன் வந்து சீதையை தேடி புறப்படுகிறார். என்ன பண்றது, எப்படி கிராஸ் பண்ணி போறதுன்னெலாம் தெரியாம நிற்கும் பொழுது ராமநாமத்தை ஜபித்து விஸ்வரூபம் எடுத்து அப்படியே பறந்து அந்த பக்கம் போறார். அங்கே போய் எப்படி சீதையை தேடுவது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கும் பொழுது எத்தனை அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது அந்த இடத்திலே ஹனுமன் இடத்திலே வேலை செய்கிறது. அதாவது sundarakandam parayanam பண்றதுனால என்ன மாதிரியான நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முழுக்க முழுக்க அதாவது மனோபலம் என்பது கிடைக்கும், ஆன்ம பலம் என்பது கிடைக்கும், உடல் பலம் என்பது கிடைக்கும். இது போக அந்த என்ன சொல்லலாம், புத்தி கூர்மை அப்படின்னு சொல்றா இல்லையா, அது நிச்சயமாக வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த சுந்தரகாண்டத்தினுடைய சுச்சுவேஷன்ஸ் அத்தனையும் பாருங்களேன். அதாவது சீதை பார்த்தோம்னா அதாவது ஒரு மாதிரி ஒரு சோகமான சூழல்லே இருக்கிற மாதிரி தான் இந்த sundarakandam முழுக்கவே வரும். ஸோ ஃபுல்லாக அந்த சோகத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு கிடைக்கும் பொழுது, ஒரு சந்தோஷங்கிறது ஒரு கிடைக்கும் பொழுது, அதாவது நம்பிக்கை இழந்த ஒரு சூழலிலே அந்த அவளுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுகின்ற விதமாக ஆஞ்சநேய சுவாமி அங்கே வந்து குதித்து அம்மா அப்படியே ராமர் இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படி தெரிஞ்சுட்டும் போதே ராமர் வந்துருவார், ராம ராம ராமன் அந்த ராமநாமத்தை கேட்ட உடனேயே டக்குன்னு சீதைக்கு அப்படியே அந்த நம்பிக்கை இழந்த சூழலிலே பார்த்தோம்னா ஒரு புத்துணர்ச்சிங்கிறது கிடைக்கிறது அல்லவா. இதைத்தான் நாம் sundarakandam parayanam செய்யும் பொழுது நிச்சயமாக கிடைக்கும். அதாவது நம்முடைய மனிதர்கள் அத்தனை பேருமே பார்த்தோம்னா வாழ்விலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் என்பது இருக்கத்தான் செய்யும். எல்லா கதவுகளும் அடைந்து விட்டன, எனக்கு வழியே இல்லைங்கிற ஒரு சூழல்ல இருக்கா பார்த்தேடா, வரலாம் நிச்சயமா சுந்தரகாண்டத்தை பாராயணம் பண்ணணும். இப்படி பாராயணம் பண்ணும் பொழுது நமக்குள்ளாக ஒரு அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது துளிர் விட்டு எழும் அப்படின்னே சொல்லலாம். அந்த நம்பிக்கை ஜோதியானது பளிர்னே எரிஞ்சிடும். டக்குன்னு ஏதாவது சீதை எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழல்ல இருப்பா. இன்னைக்கு வந்து மொபைல் இருக்கு, கான்டாக்டுக்கு ஆயிரத்தெட்டு நமக்கு மெத்தட்லாம் இருக்கு. ஆனால் அன்றைய சூழல்ல அப்படியே யோசிச்சு பாருங்கோ, எந்த விதமான தொடர்பும் இன்றி, அதுவும் இந்த ராவணேஸ்வரன் ஒரு சிறையிலே வைத்திருக்கிறான். அதுவும் அந்த அசோகவனத்து சிறையிலே உட்காண்டிருக்கும் பொழுது என்ன பண்றதுன்னே ஒரு தெரியாத ஒரு சூழல்ல ஆஞ்சநேய சுவாமி அந்த இடத்திலே சென்று ஒரு நம்பிக்கையை ஊட்டுகிறார். அப்படியே ஒவ்வொரு சீனா யோசிச்சு பாருங்க. அதுல முதல்ல ஆஞ்சநேய சுவாமி இலங்கைக்கு எப்படி போறதுன்னு தெரியாம நிற்கும் பொழுது ராமநாமத்தை ஜபிக்கிறார். அந்த இடத்திலே உடல் பலம் என்பது கிடைக்கிறது. நல்ல பலசாலியாக அப்படியே ஒரு விஸ்வரூப ஆஞ்சநேயராக பறந்து செல்கிறார். அங்க போய் நிற்கும் பொழுது அந்த இலங்கையினுடைய அழகை பார்த்து பிரமிச்சு போய் நிற்கிறார். ஆஹா, எவ்வளோ ஒரு அழகான நகரம் அப்படிங்கிறத பார்க்கிறார். அப்புறம் சீதையை எப்படி தேடி கண்டுபிடிக்கலாம்னு யோசிக்கும் பொழுது அங்கேயும் அவருக்கு அந்த மூளைங்கிறது வேலை செய்கிறது. டக்குன்னு சீதையை போய் கண்டுபிடிச்சு சீதையை பார்த்துடுறார். அதுக்கப்புறம் அந்த ராவணேஸ்வரனுடைய சபைக்கே போய் நின்று தைரியமா பேசுறார் அப்படின்னு சொல்றா இல்லையா? ராவணேஸ்வரனுடைய சபைக்கு போய் நின்று தைரியமா அந்த இடத்திலே அமர்ந்து கொண்டு தைரியமா தன்னம்பிக்கையோடு பேசுகிறார். அப்புறம் பார்த்தோம்னா இந்த அனுமானுடைய வாளில வந்து அப்படியே தீய வச்சிடுறா அப்படின்னு சொல்றா. அதை கொண்டு அந்த இலங்கை நகரையே எரித்து விட்டு திரும்பவும் வருகிறார். வரும்பொழுது இங்க பார்த்தோம்னா ராமன் வந்து இப்படி சோகமா இருக்கும் பொழுது டக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லுவார். கண்டனன் கற்பினு கரசியை கண்களால் அப்படிங்கிற மாதிரி கம்பர் அழகா வர்ணிச்சிருப்பார். எப்படி சொல்கிறான் பாருங்க, அந்த வார்த்தை பிரயோகம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஆக அந்த இடத்திலே புத்தி கூர்மைங்கிறது வெளிப்படுகிறது, அனுமனினுடைய வீரம் வெளிப்படுகிறது, விவேகம் வெளிப்படுகிறது, உடல் பலம் வெளிப்படுகிறது, புத்தி கூர்மையும் வெளிப்படுகிறது. இது அப்போ இது அத்தனையுமே இந்த வாழ்க்கையிலே நாம் பல்வேறு விதமான நிலைகளை கடந்து வருகிறோம் அல்லவா? குழந்தைகள் இதை பாராயணம் செய்யும் பொழுது அவருடைய புத்தி கூர்மையானது, பிரசன்ஸ் ஆஃப் மைண்டானது வேலை செய்கிறது. தேர்விலே எப்படி விடையளிக்க வேண்டும், எந்த கேள்விக்கு என்ன மாதிரியான விடையை அளிக்க வேண்டும் என்கின்ற அந்த திறனை இந்த sundarakandam parayanam செய்வதன் மூலமாக பிள்ளைகள் பெற்றுக்கொள்கிறார்கள். ஒரு குடும்பஸ்தன் அப்படின்னு வரும்பொழுது நிறைய சங்கடங்களை சந்திக்கிறான், வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, என்ன செய்வது என்று தெரியாமல் கலங்கி போய் நிற்கும் பொழுது இந்த சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்யும் பொழுது அவருடைய மனதிலே ஒரு நம்பிக்கையானது துளிர் விடுகிறது. இப்படித்தான் இந்த sundarakandam parayanam செய்வதால் என்ன விதமான நன்மைகள் கிடைக்கும்னு சொன்னா, மனோபலம், புத்திர்பலம், யசோபலம், உடல் பலம், எல்லா பலமும் கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் இதற்கான பதில். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.